அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து நான் ஒரு விடுகதை சொல்லியிருந்தேன். அந்த விடுகதைக்கு எல்லாமே வந்து நான் சொன்னது மாதிரி நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நான் இவங்கெல்லாம் படிக்க சொல்லி நான் படிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நானே தமிழில் அடித்ததெல்லாம் படித்தேன். எனக்கு ஒரு ரொம்ப வந்து மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி தெரிஞ்ச விஷயத்தையும் தெரியாத விஷயத்தையும் நிறையா இந்த மாதிரி கேட்கும்போது நமக்கு வந்து நிறையா கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. நானும் எங்கள் ஊர்லேயும் நானும் வேலை செய்கிற இடம்லாம் கேட்டேன், இந்த பதில் தான் என்னான்னு கேட்டேன். அவங்களும் உங்களை மாதிரி தான் எல்லாமே பதில் சொல்லியிருந்தாங்க. அதுக்குரிய பதில் என்ன என்கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா,
இருமா, அதுக்கு முன்னாடி நீ சொன்ன பதில கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தாங்களா? சொல்லு அதையும்.
நான் நினச்ச பதிலையும் நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
நாங்க தெரியாத விஷயத்தையும் சொல்லியிருந்தீங்க.
தெரியாத விஷயத்தையும் நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம கேட்கும்போது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தெரியாத விஷயம் எல்லாமே நமக்கு வந்து தெரிய வந்துருது. அது வந்து ரொம்பவும் ஒரு சந்தோஷமாவும் இருக்கு எனக்கு. அதுவும் உங்க கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது என்ன எனக்கு சொல்லவே முடியல. ஆஹா பரவாயில்ல, இவ்வளவு பேரும் நமக்காக இப்படிலாம் அடிக்க எழுதியிருக்காங்களே அப்படிங்கிற ஒரு
ம். இதுல ஒருத்தவங்க வந்து அவங்களால பதில் வந்து இதுல சொல்ல முடியலன்றதுக்காக ரஞ்சிதா அம்மாவுக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் பண்ணி அந்த ரீசனையும் சொல்லிட்டு விசாகன் யார மாதிரி இருக்கான் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க.
அது
அம்மா சொன்னதுக்காக எல்லாருமே இந்த விஷயத்த வந்து
ஆமா. அந்த அக்கா மாமா வந்து எப்போதுமே எங்களுக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் அடிக்கடி அனுப்பிச்சு ரஞ்சித்துக்கு அனுப்பிச்சு அவங்க எதா இருந்தாலும் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பதிலும் என்னால எழுத முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வாய்ஸ் மெசேஜே கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும்.
இப்ப அதுக்கான பதில்
பதில் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ளது. ஒரு கணவன் வந்து ஒரு மனைவிக்கு நிறையா எல்லாமே வாங்கி கொடுத்தா வயித்துல இருக்கிற குழந்தை வந்து தானா வளருன்னு சொல்ற அர்த்தங்கிறாங்க. ஏன்னா
ஊராம்புள்ள அந்த பிள்ளைலாம்
ஊராம்பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புல தானா வளருங்கிறப்ப நம்ம வந்து ஒரு கணவனு ஒரு மனைவி வந்து நம்ம வெளியில இருந்து தான் வந்திருக்கிறோம். அதனாலதான் நம்ம வந்து அந்த இடத்துல நம்ம ஊராம்புள்ளையா நிக்கிறோம். தாம்புள்ளங்கிறது அந்த குழந்தைக்கு பருக்கிறது. அதனாலதான் ஊராம்புள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புல தானா வளரணும். நிறைய பேர் வந்து மகனுக்கு மருமகளுக்கு ஊட்டுனா நம்ம வீட்டுக்கு வாரிசு வரும்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துலயும் நம்ம மகன் தானே ஊட்ட போறாங்க, நம்ம மகளுக்கும் நம்ம மருமகன் தானே ஊட்ட போறாங்க. எல்லாமே அவங்கவுங்களுக்கு கணவன் ஊட்டுவாங்க. அதுக்குதான் அந்த பதிலு.
அந்த பதில். அதே மாதிரி எங்கள் வீட்லேயே வந்து நானும் சாதனாவும் ஒரே மாதிரியே சொல்லி சொன்னோம். நாங்கள் என்ன தான் பிள்ளை அடுத்த பிள்ளைய ஊட்டினா நம்ம பிள்ளை தானாக வளர்ந்துருந்தா நானும் பதில் சொன்னேன், சாதனாவும் அந்த பதில் சொன்னா, ரஞ்சிதம்மா வந்து வேறு பதில் சொன்னாங்க. கடைசி அம்மா பதில் வந்து இதுதான். இதே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நானும் படிக்கும்போதே அம்மா சொன்ன பதில் எல்லாம் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்.
ஏன்னா வந்து இது எப்படின்னா, நான் இன்னொரு இடத்துல வேலை செய்யற இடத்துல கேட்டப்ப சொன்னாங்க, ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானா வளர்ந்துரும், இது உண்மை தானேன்னு. அப்பதான் நான் சொன்னேன், அது எப்படி நம்ம வீட்டு பிள்ளைய விட்டுட்டு பக்கத்து வீட்டு பிள்ளைய கொடுத்து சாப்பாடு கொடுத்து எல்லாமே வளர்த்தா அது வந்து நம்ம வளர்க்குறோம் பாக்குறோம், இருந்தாலும் அது நம்ம பிள்ளை மாதிரி வராதுல்ல அப்படின்னு சொல்றதுக்காக நான் அவங்கள்ட்ட சொன்னேன். அப்பதான் நீங்க அடிச்ச கமெண்ட்ஸ் எல்லாம் நான் போன் எடுத்துட்டு போயிருந்து தமிழ் எழுதெல்லாம் எழுதி காமிச்சேன். ஓ அப்படியா, இவ்வளவு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அவங்களே ஆச்சரியப்பட்டாங்க. அவ்வளவுதான்.
இப்போ அம்மா வந்துட்டு மறுபடியும் நெல் வேலைக்கு கிளம்பிட்டாங்க.
நெல் வேலைக்கு கிளம்புறேன். இன்னும் ஒரு 2 நாள் மட்டும் வெயில்ல என்னாலையும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. 2 மணிக்கெல்லாம் செம்ம வெயில் அடிக்குது. அதுலதான் வந்து நெல்லை குமிச்சி ஆட்டப்படி விடுற மாதிரி விட வேண்டியதா இருக்கு. நான் அவங்கள்ட்ட எதுக்குன்னே அவங்க வயல் காமிச்சிருக்கேன்ல, அவங்க வயலுக்கு தான் நான் வந்து களத்துக்கு தான் நான் வேலைக்கு போறேன். ஆமா, சத்தம் கேக்குது.
அப்பளம் வித்துட்டு வராங்க. இங்கே வந்து அப்பளம்.
நான் அங்கதான் நான் வேலைக்கு போறேன். அதனால என்ன ஒரு 2 நாள் நெல்லு வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் வேலை அவ்வளவுதான். அதனால
அதனால அம்மா காலையிலே வந்து இப்போ என்ன செய்ய போறீங்க?
நான் என்ன செய்ய போறேன்னா, ஒரு பொட்டுக்கல்லையும் ஒரு பாலையும் வச்சு சர்க்கரை இதை மூணையும் மட்டும் வச்சு நம்ம வந்து ஒரு குழந்தைங்க பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தா ஒரு சாஃப்டானது ஒரு ஸ்வீட் வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுதான்.
இப்போ எந்த குழந்தை இங்கே ஸ்கூல் போயிட்டு வருது?
எல்லா குழந்தைங்க நான் இப்ப நான் பாக்குறவங்க எல்லா வீட்லயும் குழந்தைங்க இருக்குல்ல, அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா அதை கொடுப்பாங்கல்ல.
ஆ ஆ ஆ. இப்போ நான் வந்து காலையில் அம்மாவுக்கு வந்து புளி சாதமும் உருளைக்கிழங்கும் செய்ய போகிறேன். அம்மா வந்துட்டு சரி டிஷ்ஷு போடாமல் வந்து வெறும் பேசிக்கிட்டே போடுறதுக்கு ஒரு டிஷ்ஷு போட்டுட்டு நம்ம பேசலாம் சொல்லலாம் அப்படின்றதுக்காக அம்மா வந்துட்டு இது பண்ணுறாங்க. இங்கே வந்து எலுமிச்சைப்பழம், நாங்களாம் எலுமிச்சைப்பழம் மரம் தானாக வச்சப்போ வரல, ஆனால் அதுவாக இவ்வளோ தூரம் வந்துருச்சு. அப்புறம் இன்னொரு செடி வந்திருக்கு. இது என்ன செடி? நார்த்தாங்காவா இல்லை என்னன்னு தெரில. இந்த பாருங்க, இந்த ஒரு செடி, இதுவும் தானாக தான் வந்திருக்கு. இந்த காய் என்ன காயின்னு சொல்லுங்க. நார்த்தாங்காவாமா?
நார்த்தங்காய் இல்ல, நார்த்தங்காய் கெடார்த்தங்காய் இல்ல, 2 கெடார்த்தங்காய் நார்த்தங்காலும் ஒண்ணா தெரியல.
நார்த்தாங்காய் இன்னொன்று காய் என்னமோ இருக்குமே, தெரியலையே. அதில் இதில் முள்ளெல்லாம் இருக்கானா?
அது குட்டியா இருந்துச்சு, ஆனா பெருசா வளர்ந்துருச்சு.
இதுலேயே காய்னா என்னன்னு
அதான் சொல்றேன், நம்ம இந்த ஊறுகாய் போடுறது தானே கெடார்த்தாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல சொல்றது கெடார்த்தாங்கன்னு சொல்லுவாங்க.
இந்த செடி என்ன செடி அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இந்த ஒரே ஒரு மல்லிகைப்பூ இருக்கிறது. அப்படியே இந்த இடம் வந்துட்டாலே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது,
அதான் படுத்துக்குது. ஏன்னா அங்கிட்டு அது முள்ளு மரம், அது வந்து இங்கிட்டு வருது. அது குட்டிண்டா இருக்கப்பெல்லாம் புடுங்கி விட்டுரும். இது இந்த பக்கம் கேட்டு போட்டதுனால கோவில் வழியா வந்துட்டு வருவேன்.
நல்ல வாசமாக இருக்குது.
இப்ப இடையில இது முள்ளு இருக்கிறதுனால இந்த இடம் வர முடியல.
அதான் மல்லிகைப்பூன்னு சொல்லுவாங்களோ. இங்கே வந்து நான் அதான் நாங்கள்லாம் வைக்கிறது அவ்வளோவா வரதில்ல. இந்த மாங்காய் மரமும் அப்போ சாப்பிட்டுட்டு போட்ட மாங்காய் தான் வந்துருச்சு. அதே மாதிரி தான் அந்த சைடும் ஒன்று வச்சு. ஆனால் நாங்கள் காசு போட்டு ஒரு மரம் வச்சுருக்கோம், ஆனால் அது சரியாக வரவே இல்லை. ஆனால் இதெல்லாம் வந்து நல்லா வந்துடுது. ஆனால் அங்கிட்டு இருந்த ஆடுங்க வந்து கடிச்சிடனால அப்படியே இதாகிடுது. கோழிங்கெல்லாம் முட்டைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. முட்டைக்கு வருவாங்க, நேராக அடுப்புக்கு போய் அடுப்பில் ஏதாவது இருந்தால் தள்ளி விட்ருவாங்க. வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். காலை தண்ணி பாத்திரம்லாம் விளக்கியாச்சு. அரிசி போடுமா?
போ, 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 போ.
தோனி நீ நல்லா தெரியறவா. அப்பளம் விற்கிறாங்க. இது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வருவாங்க. இந்த பக்கத்து வந்து சாதம் வெந்துட்டு இருக்கு. புளி சாதம்ன்றனால காணாத. அப்புறம் அம்மா அங்கேயும் வேலை செய்கிற இடத்துக்குலாம் எடுத்துகிட்டு போவாங்க. அதனால பெரிய தேஸ்கால வச்சு மத்தியானத்துக்கும் காலையிலைக்கும் வந்து சாதம் வேகுது. அம்மா வந்து பால் காய்ச்சி வச்சுருக்காங்க.
சட்டி வந்து அடுப்பில் வச்சுட்டேன். இந்த பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன்.
ஒரு கப்பு பொட்டுக்கடலை,
பால் வந்து ஒரு டம்ளர், ஒரு கப்.
அந்த இதுக்கு ஈக்குவலாக ஒன்று. இந்த பக்கத்து பாலும் பொட்டுக்கடலையும் வெந்துட்டு இருக்கு.
இப்போ வந்து வெந்துருச்சு. பொட்டுக்கடலையும் பாலும் சேர்ந்து வேகப்பட்டதுனால வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதோட போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம்.
ஆற வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். இப்போ வந்து நம்ம பொட்டுக்கடலையும் பால் வெந்ததை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
வீட்டோட வீட்டு தழும்புகள் பாருங்க. இப்போ விசாகன் இங்கே என்னை படுக்க வச்சா நேராக வந்து இந்த செவுரை வந்து இப்படி பண்ணுறது தான் அவரோட வேலை. அது ஏனே தெரில. அது அந்த நெகத்தை வச்சு இப்படியே ஃபஸ்ட்டு ஹர்ஷிதா நோண்ட ஆரம்பித்தா, அப்புறம் அவந்திகா பண்ணா, இப்போ கடைசியாக விசாகன் வச்சுட்டான். இந்த இது ஃபுல்லாக ஹர்ஷிதா விசாகன் 3 பேரும். ஆனால் இந்த ஒரு இடம் வந்து விசாகன் மட்டும்தான். இந்த இடம் இது இப்படி லைட்டாக இந்த மழை வர டைமில் கொஞ்சம் ஒரு மாதிரி விடுற மாதிரி இருக்க டைமில் அவனே வந்து அதை எடுத்து விட்டு போயிடுவான்.
இப்போ இது வந்து பொட்டுக்கடலை வேக போட்டோமா, அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10-12 முந்திரி வந்து போட்டிருக்கிறேன். 2 முந்திரி இருக்குது, 2 ஏலக்காய். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஏலக்காய் போட்டுக்கோங்க. இங்கே யாரும் அவ்வளோக்கா ஏலக்காய் பிடிக்காது அவங்களுக்கு யாருக்கும் சரியா. அதனால தான் நான் 2 ஏலக்காய் மட்டும் போட்டேன். இதை நம்ம எல்லாத்தையுமே போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு கொஞ்சம் கொல கொலப்பாக திப்பாக வரும். அப்போ நம்ம வச்சிருக்கிறோம்ல பால், இதையும் ஊற்றி நம்ம கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம்.
நான் கூட அம்மா எனக்கு தான் கொஞ்சம் பால் ஒரு சாதம் அடித்து சாதத்தை வந்து ஆற வச்சு வச்சுருக்கேன். அடுத்து வந்துட்டு இங்கிட்டு புளியோதரைக்கு வந்து கொதிஞ்சிட்ருக்கு. அம்மா வந்து பொட்டுக்கலையை வந்து மிக்சியில் வந்து அரைச்சிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டேன்.
ஆமாம் பெருமா,
ஒரு ஸ்பூன்
நெய்
கொஞ்சம் மட்டும் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றின பிற்பாடு இப்போ நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம்.
பாலும் பொட்டுக்கடலையும் மட்டும்தான், வேற எந்த பொருளும் சேர்க்கல. நல்லா அரைச்சாச்சு, நெய் ஊற்றிருக்கோம். புளி சாதம், புளி சாறு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆறினோடனே சாப்பாடை கிண்டிக்கலாம். இங்கிட்டு வந்து அம்மா
ஆமாம், இந்த பொட்டுக்களையும் பாலும் வந்து பால் கொஞ்சம் இஞ்சிற மாதிரி வரும்போது நம்ம வெல்லத்தை போட வேண்டியதான்.
இப்போ அது வரை கிண்டிட்டு இருக்கேன்.
இது கட்டி விடாமல் நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
இதை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நான் அடுத்து உருளைக்கிழங்கு செய்யணும்.
பாலும் பொட்டுக்களையும் நல்லா வெந்திருக்கு, இஞ்சிருக்கு பால். இப்போ நான் வந்து வெல்லத்தை போட்டுக்கிறேன். வெல்லத்தை போட்டு நம்ம கிண்டிக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தால் போட்டுக்கோங்க, வெள்ளை சக்கரை இருந்தால் கூட போட்டுக்கோங்க. என்கிட்ட நான் உருண்டை வச்சு வெல்லம் இருந்ததுனால நான் வெல்லம் போட்டுக்கிட்டேன்.
இப்போ இதை நல்லா கிளறிக்கணும்.
கட்டி விடாமல் கிண்ட வேண்டியதாக இருக்கு. நல்லா கைவிடாமல் கிண்டிட்டேன். வெல்லமும் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இறக்கிடலாம். இப்போ லைட்டாக நம்ம கொஞ்சம் நெய் தொட்டு ஒரு தட்டில் தடவிடலாம். தடவிட்டு இப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே அதில் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறினோன்னா நம்ம இன்னொரு தட்டில் கொட்டி நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம்.
புளி சாதம் செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போது இது வந்து எனக்கு மதியானத்துக்கும் நான் காலையிலைக்கும், காலையில் கூட நான் வேறு ஏதாவது செஞ்சுக்குவேன், மதியானத்துக்கு மட்டும் வச்சுக்கோங்க. அப்பாய்க்கு நான் சாப்பிட்டுக்குவோம். இது வந்து இங்கே எங்கள் பெரியம்மாவுக்கு, இது வந்து எங்கள் பரமேசத்துக்கு, இது வந்து சாதனாக்கு வந்து வெள்ளை சாதம் கொஞ்சோண்டு போட்டு வச்சுருக்கேன், தம்பிக்கு எதுவும் வேணும் அப்படின்ட்டு. இது வந்து சாதனா, இது வந்து இதில் வந்து சாதனாவுக்கும் ரஞ்சிதாமாவுக்கும் சாப்பாடு. இங்கிட்டு வந்துட்டு உருளைக்கிழங்கு வந்து வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும், அதுக்காக உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கு. தட்டில் ரெடி பண்ணி வச்சாச்சு.
நான் நல்லா ரெடி பண்ணி கொட்டி வச்சுட்டேன். இது வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றிடலாம்.
நம்ம இந்த சட்டியை இருக்கிறத சைடில் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். அப்பாய்க்கு வந்து காலைல தோசை ஊற்றி கொடுக்கணும். ஒரு வழியாக வேறு தட்டில் மாற்றியாச்சு.
தட்டில் வந்து கொட்டிட்டோம்.
சட்டியில் இருக்கிறது கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
இப்போ நமக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம வந்து எப்படி பீஸ் தேவையோ அது மாதிரி நம்ம பீஸை போட்டுக்கலாம்.
இப்போது இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அம்மா வேலைக்கு போகிறனால சீக்கிரம் வந்து கட் பண்ணுறாங்க.
எல்லாம் வேலைக்கு போகணும்.
அம்மா குட்டி இந்த சின்ன பீஸாக கட் பண்ணி வைக்கிறாங்க. நல்லா இருக்குது டேஸ்ட்டு, நிஜமாவே சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ஈஸியான பொருள், வெறும் பொட்டுக்கடலை பால் இருந்தால் போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். ரெண்டே பொருளை வச்சு செஞ்சிடலாம்.
பால், வெல்லம் அதையும் சொல்லுங்க.
ஏன்னா இப்போ வீட்டில் இருக்கனால ஏதாவது சாப்பிடணும் போல இந்த மாதிரி இருக்கா, அந்த மாதிரி இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம நினைக்கிறப்ப எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
நீயே சாப்பிட்டு பாரு. நீ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நான் சட்டியும் பூசி சாப்பிட்டேன், நல்லா தான் இருந்துச்சு. நிஜமாவே சூப்பராக இருக்கு. இனிப்பு வந்து கம்மியாக போட்டு நல்லா இருக்கு. ஏன்னா நான் இனிப்பு அதிகமாக இருந்தால் சாப்பிட மாட்டேன். ஆனால் இது இனிப்பு கம்மியாக தான் இருக்கு, ஆனால் நல்லா இருக்கு.
ஏன்னா வந்து இனிப்பு வந்து வீட்டில் யாரும் அதிகம் இனிப்பு சாப்பிட மாட்டாங்க. அதனால ஒரு ஸ்வீட்லலாம் வந்து ரொம்ப இனிப்பு போட்டோம்னா அது தித்திப்பா அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால யாராவது சர்க்கரை இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஒரு அரை கப்பு தான் போட்டேன் வெல்லம். நல்லா சரியாக இருக்குது. நானும் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோ கிடையாது, அதுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். எதுக்கு சொல்கிறேன்னா, நான் இந்த இதை சொல்கிறேன் பாருங்களேன். பறக்க பறக்க பாடுபட்டாலும் படுக்க பாயில்லைங்கிற கதை என்னோட கதையாக தான் இருக்குது. அது ஏன் என்னங்கிறத நான் இந்த வீடியோவில் இல்லாமல் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்க. நானும் வந்து இந்த நான் தோசைக்கல் மாதிரி இருக்கிற சட்டி வாங்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு இதெல்லாம் கொட்டி இந்த பிளாஸ்டிக்லாம் போட்டு மேலே தடவி விட்டு பண்ணுறாங்களா அந்த மாதிரிலாம் வாங்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னமும் என்னால் வந்து அந்த பழைய இடத்துல தான் நிற்கிறேனே தவிர என்னால் அடுத்த கட்டத்தில் இன்னமும் என்னால் மாறி வந்து போக முடியல. அது வந்து ஒரு குறையாவோ இல்லை இதை உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிலாம் கிடையாது. என்னோட கஷ்டத்தை ஷேர் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். இதனால ஏன்னா இப்போ நான் ஒரு சின்ன விஷயம் சொன்னதுக்கே நீங்கள் நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்கீங்க. அது எனக்கு ஒரு ஆறுதலாகவும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்குது. அதனால நான் சில விஷயம் உங்களுக்கு சொல்லும்போது உங்களுக்கு நடக்கிற ஒரு கஷ்டமோ சந்தோஷமோ அதை நீங்களும் என்கிட்ட நீங்கள் வந்து ஷேர் பண்ணுவீங்க. அந்த விஷயத்தைப்படி தான் நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த நான் நாளாண்டைக்கு நான் இந்த பறக்க பறக்க பாடுபட்டாலும் படுக்க பாயில்லைங்கிற கதை என் கதை என்னங்கிறத நான் உங்ககிட்ட நான் அடுத்த ட்ரிப்பு சொல்கிறேன். அதே மாதிரி நான் ஒரு தவறு செஞ்சதுனால தான் நான் இந்த நிலைமையில நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். அந்த தவறை நீங்களும் செஞ்சிடாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த அடுத்த வீடியோல என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா நாளைக்கும் வேலைக்கு போயிடுவேன். நாளான்னைக்கு வேலை இல்லைன்னு வீட்டில் தான் இருப்பேன். அப்போ நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணி பேசுகிறேன். ஓகே, பாய்.
இப்போ இந்த டிஷ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் அங்கே வந்து சாப்பாடு எல்லாத்துக்கும் கட்டி வச்சாச்சு.
ஏன்னா இப்போ இதை வந்து நான் வேலை செய்கிறவங்களுக்கு அங்கே 3 பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் நான் அதனால தான் பீஸ் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன். இப்போ சாதனா கொடுத்துருவேன். இந்த பரமேசு அங்கே நாங்கள் கொடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் ஷேர் பண்ணி கொடுத்துருவோம். எனக்கு தெரிஞ்சது என்னால் முடிஞ்சதை நான் வந்து செஞ்சு உங்களுக்கு வீடியோ போடுறேன். அவ்வளோதான். என்னால் முடிஞ்சால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சது எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். நன்றி, வணக்கம், பாய்.
பாய்.